ASSALAMU ALAIKKUM WARAHMATHULLAHI WABARAKATHUHU. அம்து சலவாத்துக்குப் பின் நவீன இஸ்லாமிய சமூகம் அறிந்து கொள்ளாமல் அல்லது அறிந்து கொள்ள முடியாமல் தடுக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயத்தை Allah வின் கருணையுடன் நாம் இன்று ஆய்ந்து அலசப் போகிறோம். ஏன் எத்தனை ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை? ஜனநாயக ஆட்சியில் 5 வருடங்களுக்கு ஒரு முறை ஆட்சி நடக்கிறது. கட்சிகள் மாறி மாறி ஆட்சி நடத்துகிறார்கள். வண்ணங்கள் மாறுகின்றன, ஆனால் வாசம் ஒரே வாசம்தான். இது ஏன் இப்படி இருக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது சிந்தித்து இருக்கிறீர்களா? இதற்கு வெளிப்புற காரணங்கள் 1000 இருக்கலாம். ஆனால் இன்று நாம் இந்த பிரச்சினைக்கான ஆணிவேரை பிடித்து உலுக்கப் போகிறோம். எண்களை காதலிக்கும் நவீன சமூகம். இதனை உங்களுக்கு விளக்குவதற்கு இப்போது நான் ஜனநாயகத்தை ஒரு மருத்துவமனையில் அமுல்படுத்தப் போகிறேன். 50 வைத்தியர்கள் ஒரு மருத்துவமனையில் சேவை புரிகிறார்கள். அதில் 1000 நோயாளிகள் இருக்கிறார்கள். இப்போது எந்த மருத்துவர் எந்த நோயாளிக்கு மருத்துவம் பார்க்க வேண்டுமென்று நோயாளிகள் வாக்கு போடுகிறார்கள். ஒரு மருத்துவருக்கு 20 நோயாளிகள்தான் என்று நோயாளிகள் முடிவு செய்கிறார்கள். இதனை நீங்கள் நோயாளிகளுக்கான சுதந்திரம் என்று கூறுவீர்களா? சரி, மருத்துவமனையை விடுங்கள். ஒரு பாடசாலையில் ஜனநாயகத்தை அமுல்படுத்துவோம். ஒரு பாடசாலையில் 20 ஆசிரியர்களும் 600 மாணவர்களும் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது மாணவர்கள் 30 பிரிவுகளாக பிரிந்து தங்களுக்கென ஒரு ஆசிரியரை தேர்ந்து எடுத்துக் கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதனை மாணவர்களுக்கான உரிமை அல்லது சுதந்திரம் என்று கூறுவீர்களா? சரி, அரசியலை தவிர வேறு எந்த நிறுவன அமைப்புகளையும் எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் எங்காவது ஜனநாயகம் அமுல்படுத்தப்படுகிறதா? அல்லது அமுல்படுத்த முடியுமா? அப்படி அதனை சுதந்திரம் என்ற பெயரில் அமுல்படுத்தினால் என்னவாகும்? நிறுவனங்களை மூடிவிட்டு வீடுகளுக்கு செல்ல வேண்டியதுதான். சுதந்திரமான ஜனநாயகம் நடைபெற்ற ஒரு வைத்தியசாலையில் எப்படி குழப்பம் ஏற்பட்டதோ அவ்வாறுதான் சுதந்திரமான ஜனநாயகம் நடைபெறும் நாடுகளில் குழப்பம் உண்டாகிறது என்பதை புரிந்து கொள்ள உங்களுக்கு இப்போது அதிக நேரம் ஆகாது. இதனால் தான் இறைவன் திருக்குரானில் கூறுகின்றான், நபியே, உலகில் வாழும் மக்களில் பெரும்பான்மையினரின் கூற்றுக்கு நீர் கீழ்ப்படிவீராயின் அவர்கள் உம்மை Allah வின் வழியிலிருந்து பிறழச் செய்து விடுவார்கள். அவர்களோ வெறும் யோகங்களையே பின்பற்றுகின்றார்கள். மேலும் கற்பனைகளிலேயே மூழ்கிக் கிடக்கின்றார்கள் என்கிறான். அப்படியென்றால் இன்று மனித குல நாகரிகம் என்ற வகையில் அரசியலை தவிர்ந்த மற்ற துறைகளில் நிர்வாக அமைப்பே சிறப்பானது என்று நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போது கூறுங்கள், ஒரு மருத்துவமனை, ஒரு பாடசாலை, ஒரு தொழிற்சாலை தங்கள் அமைப்புகளின் தலைவர்களை எப்படி தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது? ஆம், நிர்வாகத்தின் மூலம் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது.
அப்படியென்றால் விடயம் மிக இலகுவானது. இந்த நிர்வாக அமைப்பை அரசியலிலும் நடைமுறைப்படுத்தவே Islam கூறுகிறது. இதற்கு நிர்வாகம் என்று கூறுவதற்கு பதிலாக ஷூரா அமைப்பு என்று கூறுகிறது. நிர்வாகிகள் என்று கூறுவதற்கு பதில் ஷூரா உறுப்பினர்கள் என்று கூறுகிறது. அவ்வளவுதான். நியாயமான கேள்விகளுக்கு நிதானமான பதில்கள். முதலாவது, நிர்வாகத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாடசாலை அதிபர் தனது பதவியை துஷ்பிரயோகம் செய்துவிட்டால் என்ன நடக்கும்? அல்லது நிர்வாக உறுப்பினர்கள் குற்றம் செய்தால் என்ன நடக்கும்? பதில்: குற்றத்தைப் பொறுத்து அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படும் அல்லது அவர்கள் பதவியில் இருந்து இறக்கப்படுவார்கள். நபியவர்கள் கூறினார்கள், Allah வுடைய கட்டளையை மீறும் விடயத்தில் அமீருக்கு கட்டுப்படுதல் இல்லை என்றார்கள். மேலும் கட்டுப்படாமல் இருப்பதோடு மட்டும் நின்றுவிட முடியாது. ஏனென்றால் நபியவர்கள் கூறினார்கள், அநியாயகரமான ஆட்சியாளருக்கு முன்னால் எதிர்த்து உண்மையை சொல்வது வார்த்தையால் செய்யப்படும் மிகச் சிறந்த ஜிஹாதாகும் என்றார்கள். இரண்டாவது, நிர்வாகத்துக்கு உள்ளும் ஜனநாயக முறைதானே பின்பற்றப்படுகிறது? பதில்: ஆம், நிர்வாகத்துக்குள் ஜனநாயகம் பின்பற்றப்படுகிறது. ஆனால் வாக்களிக்கும் நிர்வாகிகள் அனைத்து நிலவரங்களையும் புரிந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு மருத்துவ நிர்வாக குழுவுக்குதான் எந்த மருத்துவரை எந்த நோயாளிக்கு கொடுக்க வேண்டும் என்ற அறிவு இருக்கும். இந்த அறிவை அனைத்து நோயாளிகளிடமும் எதிர்பார்ப்பது அறிவுக்கு எந்த வகையிலும் பொருந்தாது. கேள்விகள் இவற்றோடு மட்டும் நின்றுவிடவில்லை. ஆனால் மற்ற கேள்விகளுக்கு முன் சிலவற்றை அறிந்து கொள்வோம். ஷூரா என்றால் என்ன? அரபு மொழி இலக்கணத்தில் ஷூரா என்னும் சொல் ஷுவர எனும் மூல சொல்லில் இருந்து வந்ததாகும். லிசானுல் அரப் என்ற அகராதியில் இந்த ஷுவர என்ற சொல்லுக்கு தேன்கூட்டில் இருந்து பெறப்படும் தேனுக்கு உதாரணமாக கூறப்படுகிறது. மேலும் அதன் அர்த்தத்தை கூறுகையில் கலந்தாலோசித்தல் மூலம் மிகச்சிறந்த முடிவை எடுப்பதுதான் இந்த சொல்லுக்கு நேரடி அர்த்தமாகும் என்கிறது. இப்போது Islam த்தில் ஷூரா என்றால் என்ன என்பதனை பார்க்கலாம். Allah திருக்குரானில் கூறுகின்றான், அவர்கள் தங்களின் செயல்களை ஒருவருக்கொருவர் ஆலோசனை செய்து நடத்துகின்றார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹ்மதுல்லா தப்சீர் அல் Quran அல் அழீம் என்ற தனது தப்சீரில் இந்த வசனத்துக்கு விளக்கம் அளிக்குகையில், அவர்கள் தங்களுக்குள் கலந்து ஆலோசிக்காமல் எந்த முடிவையும் எடுக்க மாட்டார்கள், இதனால் அவர்கள் மற்றவர்களின் புரிதல்களை உட்கிரகித்துக் கொள்ள முடியும் என்கிறார். இமாம் அல் மவாரிதி ரஹ்மதுல்லா அல் அஹ்காம் அல் சுல்தானியா என்ற தனது நூலில் ஷூரா என்பது Allah எவற்றில் கருத்துக்கள் சொல்ல அனுமதித்து இருக்கிறானோ அவற்றில் மட்டுமே, Allah வின் நேரடி கட்டளைகளை ஷூராவால் எந்த மாற்றமும் செய்ய முடியாது என்கிறார். இவற்றை அடிப்படையாகக் கொண்டு ஷரியா நேரடி கட்டளைகளை வழங்காத போது நிர்வாகம், போர், தலைமை, நீதி, பொது நலன் சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை செய்வதுதான் ஷூரா எனப்படும் அமைப்பின் வேலை என்பது தெளிவாகிறது.
அப்படியானால் இயல்பாக உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இந்த ஷூரா அமைப்பில் யார் இடம் பெறுவார்கள்? அனைத்து முஸ்லிம்களுமா? ஆலிம்கள் மட்டுமா? அரசியல்வாதிகளா? அல்லது இஸ்லாமிய சமூகத்தில் தனக்கென்று ஒரு பின்புலத்தைக் கொண்டவர்களா? இந்த கேள்விகளுக்கு இரண்டு விதத்தில் பதில் கூறப்படலாம். நடப்பில் கலீபா இருக்கும் போது, நடப்பில் கலீபா இல்லாத போது. முதலாவது, நடப்பில் கலீபா இருக்கும் போது. முதலாவது, நடப்பில் உள்ள கலீபா தனக்குப் பின்னால் ஒரு நபர்தான் மிகத் தகுதியானவர் என்று உணர்ந்தால் அந்த நபரை தனக்குப் பின்னால் முன்மொழியலாம். இதற்கு உதாரணமாக அபூபக்கர் ரழியவர்கள் உமர் ரழியவர்களை தேர்ந்தெடுத்ததை கூறலாம். இரண்டாவது, நடப்பில் உள்ள கலீபா ஒரு தனிநபரை முன்மொழியாமல் ஒரு ஷூரா அமைப்பை உருவாக்குவார். அதில் சேர வேண்டிய குழு உறுப்பினர்களையும் அவர்தான் முடிவு செய்வார். இதனால் அடுத்த கலீபாவை அந்த ஷூரா உறுப்பினர்கள் தேர்வு செய்வார்கள். இதற்கு உதாரணமாக உமர் ரழியவர்கள் அமைத்த ஷூரா அமைப்பை குறிப்பிடலாம். அப்படி கலீபா ஒரு தனிநபரை முன்மொழியவில்லை என்றால், அல்லது ஒரு ஷூரா அமைப்பை உருவாக்கவில்லை என்றால், அல்லது நீண்ட காலத்துக்குப் பின் இஸ்லாமிய அரசாங்கம் மீண்டும் உருவாகிறது என்றால், அதற்கு Islam இன்னொரு வழிமுறையை வைத்திருக்கிறது. இரண்டாவது, நடப்பில் கலீபா இல்லாத போது. இமாம் இப்னு தைமியா, இமாம் அல் கசாலி, இமாம் மவாரிதி, இமாம் அல் ஷவ்கானி, maulana மவ்தூதி இவர்கள் அனைவர் மீதும் Allah வின் ரஹ்மத் உண்டாகட்டும். இந்த அறிஞர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் ஷூரா அமைப்பில் சேர்வதற்கு 6 தேர்வுகள் இருக்கின்றன. இந்த 6 தேர்விலும் யார் சித்தியடைந்து விடுகிறாரோ இயல்பாக அவர் இந்த ஷூரா அமைப்பில் சேர்ந்து விடுவார். முதலாவது, முஸ்லிமாக இருக்க வேண்டும். திருக்குரான் கூறுகிறது, அவர்கள் தங்கள் இறைவனின் கட்டளையை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இரண்டாவது, Quran, ஃபிக்ஹ், ஷரியா, அகீதா, சீரா, சுன்னா ஆகியவற்றில் ஆழ்ந்த அறிவு இருக்க வேண்டும். Quran இன் கூறுகிறது, அறிந்தோரும் அறியாதோரும் சமமாக முடியுமா? அறிவுடையவர்கள்தாம் நல்லுரைகளை ஏற்கின்றார்கள். மூன்றாவது, தக்வா இருக்க வேண்டும். திருக்குரான் கூறுகிறது, உங்கள் இறைவனிடம் அதிக கண்ணியம் வாய்ந்தவர் உங்களில் அதிக இரையச்சம் கொண்டவர்கள்தாம். நான்காவது, நடைமுறை சமூக நிலைமைகளில் ஆழ்ந்த அறிவு இருக்க வேண்டும். திருக்குரான் கூறுகிறது, நுணுகி ஆராயும் திறனுடையவர்கள் அச்செய்தியின் உண்மை நிலையை நன்கு அறிந்திருப்பார்கள். ஐந்தாவது, நற்குணம் இருக்க வேண்டும். திருக்குரான் கூறுகிறது, அவர்கள் பெரும் பாவங்களையும் மானக்கேடான செயல்களையும் தவிர்த்துக் கொள்கின்றார்கள். கோபம் வந்துவிட்டால் பொறுத்துக் கொள்கிறார்கள். ஆறாவது, எந்த அநியாயக்கார ஆட்சிகளுடனும் எந்த அநியாயமான கொள்கைகளுடனும் சமரசமற்ற தன்மை இருக்க வேண்டும். திருக்குரான் கூறுகிறது, அவர்கள் தங்கள் மீது அநீதி இழைக்கப்படும் போது அதை எதிர்த்துப் போராடுகின்றார்கள்.
இப்படியான இந்த ஆறு விடயங்களும் யாரிடம் ஒன்று சேருகிறதோ அவர் இந்த ஷூரா அமைப்பில் இடம்பெறுவார். இப்படி ஒன்று சேர்ந்த சபை ஷூரா சபை என்று அறியப்படும். இவர்கள் அடுத்த கலீஃபாவை மிக நுணுக்கமாக தேர்வு செய்வார்கள். இப்போது உங்களுக்கு பல கேள்விகள் உண்டாகலாம். Islam த்தில் கலீஃபாவை இப்படி ஒரு குழு மட்டும்தான் தேர்வு செய்யுமா? கலீஃபாவை ஒரு குழு மாத்திரம் தேர்வு செய்துவிட்ட பிறகு எதற்கு பயத்? ஒரு கலீஃபா எத்தனை காலம் ஆட்சி செய்வார்? இதுபோல உங்களுக்கு பல கேள்விகள் உண்டாகலாம். பதிலை இன்ஷா Allah அடுத்த காணொளியில் பார்த்துவிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.